வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய சமூக பணிக்காக இந்து மக்கள் கட்சியின் வேலூர் கோட்ட தலைவர் எஸ்கே மோகன் அவர்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களோடு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று சமூக பணிக்கான மனுவை வழங்கினார். அந்த செய்தி தொகுப்பு எஸ்கே மோகன் அவர்களே இந்த செய்தி பேசுகிறார்.
இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ஆணைக்கிணங்க சமூக ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ஜே கண்ணன் அவர்களின் ஆலோசனைப்படி வேலூர் கோட்டத் தலைவர் எஸ்கே மோகன் தலைமையில் இன்றைய தினம் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இலவச கட்டாய கல்வி சட்டத்தின்படி ஏழை மாணவ மாணவிகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் அனைத்து தனியார் பள்ளிகளிலும் நிதியுதவி பள்ளிகளிலும் வழங்க வேண்டுமென இன்றைய தினம் மனு வழங்கப்பட்டு மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக அனைத்து தனியார் பள்ளிகளும் நிதியுதவி பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பி ஆய்வு செய்து இருபத்தைந்து சதவீதம் ஏழை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்ய இந்து மக்கள் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. இந்த மனுவை வழங்கும் பொழுது உடன் இருந்தவர்கள் ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் இளங்கோ அவர்கள் மற்றும் வாலாஜா கிழக்கு ஒன்றிய தலைவர் திரு மணிவண்ணன் மற்றும் வாலாஜா நகர துணைத் தலைவர் சத்யநாராயணன் மற்றும் நம்முடைய அத்திப்பட்டு கிளை தலைவர் திரு தயாநிதி மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வாலாஜா நகர பொறுப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொண்டனர்.